வணக்கம். திருப்பொற்சுண்ணம் சேனலுக்கு உங்களை பக்தியோடு அழைக்கிறேன். போன பதிவுல திருவாசகத்திலிருந்து சில பாடல்களை படிச்சோம். இப்ப 3 பாடல்களை படிக்கலாம். நரியை குதிரையாக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசை பெறாது ஆண்டான் எங்கோ அருள் வழி இருப்ப. விளக்கம்: நரியை குதிரையாக்கிய நன்மையும் சொல்றாங்க. இதுல என்ன நன்மை இருக்குது? இது ஒரு ஏமாற்று வேலை மாதிரி தானே இருக்கு. இதுக்கு வந்து ஒரு பழைய கணக்கு ஒண்ணு பாக்கி இருக்குது. பாண்டிய மன்னன் வந்து கைலாயத்துக்கு வெளியே இருந்துட்டு உள்ள போனோன்னு இருக்கிறாரு. அப்போ சித்தர் வடிவத்துல சிவபெருமானே வந்து என்னப்பா வேணும் உனக்குன்னு கேக்குறாரு. இவரு வந்து நான் கைலாயத்துக்கு போகணும்னு சொல்றாரு. பாப்பா நான் கூட்டிட்டு போறேன்னு இவரு கூட்டிட்டு போலான்னு சொல்றாரு. அவரும் புறப்படலான்னு ரெடியா இருக்காரு. அப்ப கிளம்பும் போது அவருடைய செங்கோலை ஒரு இடத்துல நட்டு வச்சுட்டு கிளம்புறாரு. அவர் செங்கோலை நட்ட இடம் வந்து கைலாயத்துல பொண்ணை குவிச்சு வச்சிருக்கிற இடமா. அதுக்கப்புறம் அவரோட போயிட்டு கைலாயத்தை பார்த்துட்டு திரும்பி வரும்போது அவர் சொல்றாரு, போதுமாப்பா நான் உன்னை மதுரையில கொண்டு போய் விட்டுட்டுமான்னு கேக்குறாரு. இவரு போலான்னு கிளம்புறாரு. கிளம்பும் போது அந்த செங்கோலை அவர் அங்கிருந்து எடுத்துட்டு போறாரு. அப்ப அந்த செங்கோல்ல கைலாயத்தில் இருந்த பொன் துகள்கள் ஒட்டிட்டு இருந்துச்சாம். அவர் அப்படியே எடுத்துட்டு போயிட்டாரு. அது பாண்டிய மன்னனோட கஜானால சேர்ந்துடுச்சு. இது பாண்டிய மன்னன் வேணும்னே வந்து தங்க கொட்டி வச்சிருக்க இடத்துல செங்கோலை நட்டு வைக்கல, அது எடுத்துட்டு போய் ஒரு கஜானாலே செலுத்தல. ஆனா சிவனுடைய சொத்து பாண்டிய மன்னனிட்ட போயிடுச்சு. அது அவருக்கு ஒரு வினையா இருந்துதான். அதை சரி பண்றதுக்கு தான் மாணிக்க வாசகரை ஒரு கருவியா பயன்படுத்தி பாண்டிய மன்னனுக்காக குதிரை வாங்கறதுக்காக அந்த பாண்டிய மன்னனுடைய கஜானாவில இருந்து அதுக்கு தேவையான செல்வத்தை எடுத்துட்டு வர வச்சு வழியில திருப்பெருந்துறையில அவரை தடுத்து ஆட்கொண்டு அவர் கையாலே அந்த பணத்தை எல்லாம் கொடுக்க வச்சு குதிரை ஆலய திருப்பணி செய்யறதுக்காக செய்ய வச்சு அவருடைய வினை பாக்கிய போக்குனாராம். அந்த அவர் கொண்டு வந்த குதிரையெல்லாம் பார்த்து பாண்டிய மன்னன் வந்து, அதாவது குதிரையை கொண்டு வந்தது சிவன் தானே குதிரை வீரனா வந்தது, கொண்டு வந்ததெல்லாம் பார்த்துட்டு அவரு அதுக்கு மிகுதியான தங்கத்தை அவர் கொடுக்கறதா இருந்தாராம். இந்த மாதிரி குதிரையெல்லாம் நான் பார்த்ததே இல்லைன்ட்டு. ஆனாலும் அவர் வந்து அதெல்லாம் ஏத்துக்கல. அவர் வியாபாரம் பண்ற நோக்கத்தோட வரல இல்லையா, அடிகளுக்காக அருள் செய்வதற்காகத்தான் வந்தாரு. அதனால அதெல்லாம் அவர் ஏத்துக்கல. அடுத்த பாடல்: துண்டு ஜோதி ஆற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஜாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெரு நன்மாநகரிலிருந்து குதிரை சேவகனாகிய கொள்கையும். இதோட விளக்கம், அரிமர்த்தன பாண்டியனுடைய உள்ளம் கொள்ளை போற அளவுக்கு அவருக்கு இறைவன் வந்து ஜோதி வடிவுல தரிசனம் கொடுத்த அழகுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் திருப்பெருந்துறையில அடிகளுக்காக அவர் அந்தன வடிவம் மேற்கொண்டு அவரை ஆட்கொண்டு அருள் செய்தார். அவர் ஆட்கொண்டு அருள் செஞ்ச பிறகு அவர் கூட வந்த சிவனடியார்கள் புடை சூழ அவர் அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு.
இதை வந்து அவர் அடிகளுக்கு வந்து இது ஒரு பெரிய மாயமா இருந்தது. தன்னை ஆட்கொண்டு அருள் செய்ததுதான் இந்திரஜாலம் காட்டியதா சொல்றாரு. திருவாலவாய்னு சொல்லப்படுற பெரும் மாநகரான மதுரை மாநகரத்துல சுந்தர சாமந்தன் என்ற ஒரு படை வீரராக இருந்த அடியாருக்கு வந்து இறைவனை குதிரை பணியாளராக வந்த கதையும் சொல்றாரு. அடுத்த பாடல் பார்க்கலாம். ஆங்கது தன்னில் அடியவற்காக பாங்காய் மண் சுமந்த அருளி பரிசும் உத்தரகோசை மங்கையிலிருந்து வித்தக வேடங்காட்டிய இயல்பும் பூவன மதனில் பொழிந்திருந்தருளி. இதோட விளக்கம், மதுரை மாநகரில வைகை ஆத்துல வெள்ளம் வந்து அதிகமா இருந்தப்போ வந்து மன்னன் வந்து ஒவ்வொருத்தருக்குமே பொதுமக்கள் அனைவருக்குமே ஒரு ஒரு பங்கு அளவை குறிப்பிட்டு அவங்க கிட்ட சொல்லி இதுல எல்லாரும் வந்து அணை கட்டணும் அப்படின்னு உத்தரவு போட்டுட்டாரு. சோ எல்லாரும் செய்யும் போது அந்த ஊர்ல புட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருந்த வந்தின்ற ஒரு பாட்டி வந்து அவங்களுக்கு யாரும் செய்யறதுக்கு ஆள் இல்லை, கூட யாரும் இல்லை. அதனால அவங்க வந்து இறைவன் கிட்ட கேட்டுக்கிட்டாங்க, எனக்குன்னு யாராச்சும் ஒரு கூலி ஆளையாவது அனுப்பி வைப்பான்னு சொல்ல சிவபெருமானே ஒரு கூலி ஆளாக வந்து அவங்க கிட்ட வந்து நான் செய்யற பாட்டி உனக்காக அப்படின்னு சொன்னாரு. அவர் அதுக்காக புட்டும் வாங்கி சாப்பிட்டாரு. அதுல நிறைய திருவிளையாடல் பண்ணாரு. இது மாணிக்கவாசகர் கதையில வரும். ஆனா அவர் வந்து வேலை செய்யல, அங்க வந்து இதுல வந்து படுத்து தூங்கிட்டாரு. இத பார்த்த பாண்டிய மன்னனுக்கு கோவம் வந்து ஒரு கோலால அவர் முதுகிலே பலாருன்னு அடிச்சிட்டாரு. அந்த அடி பாண்டிய மன்னன் உட்பட எல்லார் முதுகுலையும் விழுந்தது. அததான் சொல்றாரு. அதுக்கப்புறம் திரு உத்தரகோசை மங்கையில எழுந்தருளி உமாதேவியாரும் கேட்டுக்கொண்டதன்படி சிவபெருமானும் வேதத்துடைய உட்பொருளை அம்பிகைக்கு போதிச்சாரு. அதோட அவருக்கு ரொம்ப பிடிச்சமான அன்போடு அவரை வணங்கி கும்பிட்டுட்டு இருக்கிற 60,000 சிவனடியார்களுக்கும் சித்த யோகிகளுக்கும் வந்து இந்த வேதத்தோடைய பொருளை சொல்லி அவர்களுக்கு வீடு பேரு அருளி ஆசீர்வாதம் பண்ணாரு. அடுத்த பதிவுல இறைவனை மணிவாசகான்னு அன்போட பெயர் வச்ச மாணிக்க வாசகருடைய வரலாறுல நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் கீர்த்தி திறவுகள் பகுதியில சில பாடல்களை கண்டினியூஸா நம்ம படிக்கலாம். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.